ஹாய் ஹலோ சிஸ்டம் வேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே வித்ட்ரா பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம் அமௌண்ட் வருன்ட்டு. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான நியூஸ் ப சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கேட்குறதுக்கேவும், கொஞ்சம்ல ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நிறைய கமிட்மெண்ட் இருக்கும் பாதி பேர்த்துக்கு, பாதி பேர்த்துக்கு முக்கால்வாசி பேருக்குமே இதை வச்சு தான் கமிட்மெண்ட் நிறையா இருக்குது. எனக்குமே அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கவலையாக இருக்குது. ஏன்னா வாடகை இருக்குது, அடுத்து மித்த செலவில் அது போக வட்டி கட்டணும், அது போக இதை வச்சு தான் கை செலவுக்கே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வீட்டில் அவங்க வந்து நிறைய மேனேஜ் பண்ணுறாங்க. அதாவது நிறைய மேனேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்க ஒர்க்கு பொறுத்த மட்டும் அவங்களுக்கு கிடைக்கிற காசை வச்சு அவங்க வீட்டில் வே அவங்க கடன் அடைக்கிறக்கே பெரிய வேலையாக இருக்கும். ஸோ நம்ம மாற்றி மாற்றி கடன் இருக்கிறதுனால தான் நம்ம ஒரு வேலை பார்க்கலாமே, வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷனில் தான் நம்ம இதை போட்டிருக்கோம். பாதி பேர் என்னடா அப்படி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம் அவ்வளோ ஒரு சுச்சுவேஷன் வந்து இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ரெண்டு மாதத்துக்கு வராது எலெக்ஷனால் அப்படின்றாங்க. எலெக்ஷனுக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியல. இவங்க சேல்ரி தான் போடுறாங்க. ஏன் இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்மளோட டிமாண்ட் அப்படி இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பொறுத்துக்குருவோம், இப்போ சரி ரெண்டு மாதன்ற பொறுத்துக்குருவோம். ஆனால் வட்டி கட்டுறவங்களுக்கும் கடன்காரங்களும் பொறுத்துக்குவாங்களான்னு தெரியல. நம்ம ஒரு மாதம் ரெண்டு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்குறப்ப ஒரு மாதம் சரி, ரெண்டு மாதம்னா எப்படி சொல்கிறாங்க, என்ன பேசுவாங்கன்றது தெரியாது. இது போக நம்மளுக்கு இதுதான் மாத செலவுக்கு அப்படின்றப்ப கொஞ்சம் கஷ்டம்தான் மேனேஜ் பண்ணுறது. ஏன்னா போட்டு வந்து ஒரு போட்ட அமௌண்ட்டை எடுத்ததுக்கப்புறம்னா தெரியாது. நம்ம இனிமேல் தான் எடுக்கணும். இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் போயிருக்கு அப்படின்றப்ப நம்ம அதுக்குள்ளேயுமேவும் நம்ம இப்போ தான் கடனும் இப்போ தான் வாங்கியிருப்போம். அப்படின்றப்ப நம்ம அதுக்குள்ளேயும் ரெண்டு மாதம் மூணு மாதம்லாம் லோன்காரங்களாம் வெயிட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. மேற்கொண்டு இன்ட்ரெஸ்ட் தான் போடுவாங்க. ஸோ அதை நினைக்கிறப்ப தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதை பற்றி நிறைய பேர் நாளைக்கு வந்துருன்றாங்க, இல்லை இன்னும் ரெண்டு மாதம் ஆகுன்றாங்க. ஏ நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஆனால் தெளிவான பதில் யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. இதில் வந்து கொஞ்சம் எம்டி சார் வந்து ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருந்திருக்கும். நிறைய வேலைகள் இருக்குது. இருந்தாலும் ஏன்னா இந்த எலெக்ஷனை காரணமாக வச்சு நிப்பாட்டினாங்கன்னா இன்னும் நம்மளுக்கு மேற்கொண்டு இதில் ஒரு பிரச்சனைகள் தான் வரும். அதை யோசிக்கிறப்ப இன்னும் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா எனக்கு இது போக இன்னும் மேற்கொண்டு நிறையா செலவுகள் இருக்குது. என்னோடய டெலிவரி செலவையும் பார்க்கணும், செய்யணும். அப்படின்றப்ப கொஞ்சம் கஷ்டம்தான். எப்படி அவங்க மேனேஜ் பண்ணுவாங்கன்னு தெரில, நான் எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன்னு தெரில. கண்டிப்பாக என்ன மாதிரி நிறையா பேர் இருப்பீங்க இதில் நினைக்கிறேன். ஆனால் கடை இப்போ டெலிவரி டயத்தில் திறக்க முடியாது. பத்தாக்குறைக்கு எங்கள் கடையை அடைச்சிருக்கு. அதுக்கு வாடகை மாதிரி வாடகை தான் கொடுத்தாகணும். அப்புறம் இதுக்கு சந்தாவுக்கு எடுத்திருக்கோம். நிறையா ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் இருக்குது. எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோன்னு தெரில. என்ன மாதிரி நிறையா பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் அமௌண்ட்டு சீக்கிரம் போட்டுவிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். கடவுளை வேண்டிக்கிடுவோம். கடவுளே துணை. என்னை பொறுத்த மட்டும் அதுதான் என்னோடய நம்பிக்கை. Thank you.